அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு தரமான நல்ல பெருங்கூட்டான பெரு வர்க்கமான மாடு. மாடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அவ்வளோ தோரணையான மாடு, சரிங்களா? இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த இரண்டு மாடுகள் இருக்குது. இந்த இரண்டு மாடுகள் எடுத்துக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா கட்டா முளப்பு, சரிங்களா? மாடு இரண்டு மாடுமே இரண்டாவது ஈத்து மாடு. கண்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் வரைக்கும் பிடிக்கும். மாடோட மடி செட்டை பாருங்க எந்த அளவு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடோட முக அழகு பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும். ஒரு மாட்டுக்கு கொம்பு இருக்குது, ஒரு மாட்டுக்கு கொம்பு இல்லை, சரிங்களா? ஒரே நிறமாக தான் இருக்கும், சரிங்களா? மாடை பாருங்க எந்த அளவு அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் வெளியில் பார்த்தாலே தெரியும். எவ்வளோ தோரணை இருக்குது பாருங்க. மடியில் இருக்க நரமோட்டம் எந்த அளவு இருக்கு பாருங்க. காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்கு, காம்போட நீளங்கள் எந்த அளவு இருக்கு பாருங்க. வீடியோவில் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இந்த மாடை பார்த்தீங்கன்னா கொம்பு இல்லாத மாடு, சரிங்களா? இதோட மடி செட்டை பாருங்க, நல்ல பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கு. இரண்டு மாடுகளுமே பத்து நாள் கண்டின டைம் இருக்கனால மாடு வந்து பார்த்தீங்கன்னா முழு பை இன்னும் வைக்கல, முக்கால் பை தான் வச்சிருக்கு. முழு பை வச்சுன்னா மாடு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கும். இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோட நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.